நான் ஹரிகிருஷ்ணன், நான் அக்குபஞ்சர் மருத்துவராக இருக்கேன். இப்போது அக்குபஞ்சர் மருத்துவம் என்பது என்ன, அது என்ன செய்கிறது என்றால், அக்குபஞ்சர் மருத்துவம் என்பது கழிவுகளை நீக்குகிறது. உடலினுடைய தேவையில்லாத, அதாவது இந்த உடலில் உயிர் தங்க வேண்டும் என்பதற்காக தேவையற்ற கழிவுகளை நீக்குகிற பணியை தான் அவை செய்கிறது. உடல் என்ற மருத்துவர் ஏற்கனவே நம்மளை தூய்மை செய்வதற்காக கழிவுகளை நீக்குகிறார். அப்படி நீக்குகிற போது அதனுடைய வலிகள் கொஞ்சம் அதிகமாக கூட இருக்கலாம் ஒரு சில நேரங்களில். ஒரு உதாரணத்திற்கு மார்பில் வலி இருக்கிறது என்றால் நுரையீரலும் இதயமும் மார்பு பகுதியில் தான் இருக்கிறது. அங்கே வாயுக்கள் அதிகமாக இருந்தாலும் சரி அல்லது உஷ்ணம் அதிகமாக இருந்தாலும் சரி, சில நேரங்களில் வலியை உணர்த்தும். அது என்னவென்றால் அவை வெளியேற்றுவதற்கான செயலாகத்தான் பார்க்கப்படுகிறது. இதை நாம் பெரிய தொந்தரவாக நினைக்க வேண்டிய அவசியமில்லை. கழிவுகளை வெளியேற்றுகிற வேலையை இந்த உடல் செய்யும். அதற்கு உறுதுணையாக இருப்பதுதான் அக்குபஞ்சர். அதாவது சக்தியை அந்த உடலுக்கு கொடுக்கிற பணியை செய்கிறது. அதாவது மூக்கை சுத்தி இப்படி தொடுவதற்கு பதிலாக உணவு உண்ட பிறகு அல்லது மாத்திரைகளை சாப்பிட்ட பிறகு அவை ஜீரணாக்கப்பட்டு சக்தியாக மாற்றப்பட்ட பிறகு அவை வேலை செய்கிற வேலையை உடனடியாக ஆற்றல் வழியாக கொடுக்கிற பணியை தான் செய்கிறது. உதாரணத்திற்கு மூக்கை நேரடியாக தொடுவது எப்படி என்பதுதான் நமக்கு புரியும். இந்த அக்குபஞ்சர் மருத்துவமும் நேரடியாக சக்தியை கொடுத்து உடலை சரி செய்கிற வேலைக்கு உறுதுணையாக இருந்து உடலை பக்குவப்படுத்துகிறது என்பதுதான் உண்மையான விஷயமாக இருக்கிறது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி 9789832709. நன்றி.